இப்போ நம்ம பார்க்க போகிறது லோக் அதாலத்னா என்ன? லோக்னா மக்கள், அதாலத்னா நீதிமன்றம். இதை தமிழில் மக்கள் நீதிமன்றம். இந்த லோக் அதாலத்தை National Legal Service Authorities Act 1987 படி ஸ்டார்ட் பண்ணாங்க. சாதாரண நீதிமன்றத்தை விட இந்த லோக் அதாலத்தில் ஒரு கேஸ் சீக்கிரம் முடிக்க முடியும். இப்போ ரொம்ப நாளாக ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருக்குது, அப்படி இல்லைன்னா இப்போ தான் ஒரு கேஸ் நம்ம நியூவாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கேஸுக்கு முன்னாடியே அது நம்ம சமரசமாக பேசி முடிக்கிறதுக்காக தான் இந்த லோக் அதாலத்து இருக்குது. அப்படி அவங்க சமரசமாக பேசி முடிச்சிட்டாங்கன்னா அந்த லோக் அதாலத்தில் இருந்து ஒரு அவார்டு பாஸ் ஆகும். இப்போ சிவில் கோர்ட்டில் டிக்ரின்னு சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பாணையை தான் இந்த லோக் அதாலத்தில் கொடுக்கக்கூடிய தீர்ப்புக்கு அவார்டு. இந்த அவார்டு பாஸ் ஆகிட்டுனா அதுதான் ஃபைனல். அதுக்கு மேலே நம்ம அப்பீல் போக முடியாது. எந்த கேஸுக்காக நம்ம லோக் அதாலத் போகலாம்னா எல்லா சிவில் டிஸ்பியூட்டுக்கும் போகலாம். அது போக கிரிமினல் கேஸில் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ்ன்னு சொல்கிற சமரசமாக பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய கேஸுக்கும் லோக் அதாலத் போகலாம். இந்த லோக் அதாலத்தில் மூணு பேர் இருப்பாங்க. அதில் ஒரு ஜட்ஜி ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஜட்ஜாகவும் இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ரிட்டையர்டான ஜட்ஜாகவும் இருப்பாங்க. அடுத்து செகண்டாக ஒரு அட்வொகேட்டும், நெக்ஸ்ட் ரிமைனிங் ஒருத்தர் பப்ளிக் சர்வெண்ட்டாக இருப்பாங்க.
Yeah.